அதே போல உங்க ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க சுருக்கமா சொல்லணும்னா நீங்க ரீல்ஸ் பார்க்கறது எல்லாம் கெத்து இல்ல மார்க்ஸ் டிகிரிஸ்ல தான் உண்மையான கெத்து இருக்கு இந்தியாவோட மத நல்ல கெடுக்க நினைக்கிற சக்தியோட கோட்டம் ரொம்ப நாள் நீடிக்காது சாதி மத பிரிவினை பார்க்காம எல்லோரையும் சமமாக நடத்துகிற பண்பை ஸ்கூல்ல நீங்க வளர்த்து வளர்த்துக்கணும் தும்பை விட்டு விட்டு வாழை பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படித்தான் தமிழ்நாடு எப்பவும் சமத்துவ பூங்காவா சகோதரத்தோட திகழணும்னா மாணவர்களால் நீங்க இப்பவே அந்த இனத்தோட வளர்ந்தாதான் முடியும் அதனாலதான் தான் ஸ்கூல் நிகழ்ச்சியில கூட அரசியலும் அட்வைஸும் பேச வேண்டியதா இருக்கு சமூக படிப்பில் பலருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கிறது இல்லை வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதனால வரக்கூடிய திறமைய வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கொண்டு சேர்க்கணும் இதுதான் புனித மேடை யூபிஎஸ் போன்றவர்கள் ஆற்றணத் தொண்டு இன்னைக்கு நம்ம பள்ளியில் படிக்கிற நீங்க அடுத்து படிப்பு ஆராய்ச்சி படிப்புன்னு படிச்சு முன்னேறணும் இன்னைக்கு சயின்ஸ் எவ்வளவோ வளர்ந்துருச்சு உங்களுக்கு தேவையான அறிவை பெற நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அதிலே இப்போ ஏஐ வளர்ச்சி புது புரட்சியை உண்டாக்கிட்டு இருக்கு அதுக்காக எல்லாத்துக்கும் ஏஐ இருக்கு நாம எதுக்குன்னு படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க எந்த கண்டுபிடிப்பையும் நீங்க உங்க வளர்ச்சிக்காகத்தான் பயன்படுத்தி தவிர அது உங்களுடைய சிந்தனையை சிதைக்க அனுமதிக்க கூடாது அதே போல உங்க ரோல் மாடல இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம் தான் அதுவே வாழ்க்கை இல்லை சுருக்கமா சொல்லணும்னா நீங்க ரீல்ஸ்ல பார்க்குறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க லைக்ஸ் நியூஸ்ல கெத்து இல்ல மார்க்ஸ் டிகிரிஸ்ல தான் உண்மையான கெத்து இருக்கு படிக்கிறதோட நல்லா விளையாடுங்க உடல் பார்த்துக்க வேண்டும் டீச்சர்ஸும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு எந்த மாதிரி அப்கிரேட் ஆகணும் பேரண்ட்ஸும் நம்ம பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க மனசை விட்டு பேசுங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பயப்படாம நம்ம கிட்ட தைரியமா ஷேர் பண்ணணும் அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் பசங்க கிட்ட உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் எங்க அப்பா அம்மான்னு சொல்லணும் அப்படி பழகுங்க கல்வி நண்பர்கள் சூழல் இதுதான் பசங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் எனவே நல்ல ஆயராக இருந்து பசங்களை முன்னேற்றம்னு அனைவரையும் வாழ்த்தி குஷ்ரப்பட பள்ளிக்கு நூற்றாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சு இந்த இணைய வாய்ப்பை தந்த இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்துக்கு மீண்டும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்